மக்காவை பிரியப்பட்டு தான் சென்றார்கள். அங்கு நிலவிய அல்லாஹ்வுடைய நாட்டம் அது, ஒன்றும் செய்ய முடியாது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நான் சொல்ல வருகிற தகவல் என்ன அப்படின்னு சொன்னா, நிறைய வயோதிகர்கள் தான் ஹஜ்ஜுக்கு போறாங்க. நிறைய வயோதிகர்கள் இங்கிருந்து ஹஜ்ஜுக்கு செல்லு, எப்போ ஹஜ்ஜுக்கு போகணுங்கிற சிந்தனை வருது அப்படின்னா ஒரு எழுபது வயசு தாண்டின பிறகுதான் சிந்தனையே வருது. அல்லாஹு தாலா பொருளாதார வசதியும் உடல் இளமையும் கொடுத்திருக்கும் பொழுதே நாம் நேரத்தோடு ஹஜ்ஜை முடித்து விட வேண்டும். ஆனால் அந்த பொருளாதார வசதியும் இளமையும் இருக்கும் பொழுது மக்களில் பெருவாரியான மக்களுக்கு அப்படிப்பட்ட சிந்தனையே வர்றதில்லை. ஹஜ்ஜுக்கு போகலையா, அது இருக்குது இது இருக்குது அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி எதையாவது சொல்லி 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 காலங்களை கடத்தி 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 என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அந்த மௌத்துக்கு சமீபமான நேரத்துல தான் அவங்களுக்கு கொஞ்சம் அல்லாஹ்வுடைய பயம் வருது. உடனே ஹஜ்ஜுக்கு புக் பண்ணலாம் போகலாம்னு சொல்லி இங்கிருந்து போறாங்க. அங்க போய் அவர்களால் எந்த ஒரு அமலையும் உருப்படியாக செய்ய முடியவில்லை. இருந்தாலும் அல்லாஹ் அவர்களை ஹாஜியாக அங்கீகரிக்கிறான் என்பது வேறு விஷயம். ஏன்னா அவருடைய முயற்சிக்கு அல்லாஹ் கூலி கொடுப்பான், சந்தேகம் இல்லை. ஆனாலும் கூட அங்கு சென்று நிம்மதியாக அவர்களால் அமல் செய்ய முடிகிறதா என்றால் அங்குள்ள வெயிலை அவர்களால் தாங்க முடியாமல் போய்விடுகிறது. இரண்டாவது, நடக்க முடியாமல் ஆகிவிடுகிறார்கள். எவ்வளவு காலம்தான் யார் நமக்கு நம்மை வந்து வைத்து வண்டியில் வைத்து தள்ளி கொண்டு செல்வார்கள் இல்லையா? சவுதியினுடைய அரசாங்கம் பல்வேறு ஏற்பாடுகளை செய்திருந்தாலும் கூட அவர்களும் சில சட்டங்களை போடுகிறார்கள். இத்தனை பேர் தான் வரணும்னு சொல்லி விசா கொடுக்கிறாங்க, வைக்கிறாங்க, பல ஏற்பாடுகளை செய்கின்றனர். ஆனா அதையும் மீறி மக்கள் என்ன செஞ்சிட்டாங்க, டூரிஸ்ட் விசா வாங்கி ஹஜ்ஜிக்கு போயிட்டாங்க. அங்க போய் இங்க போய் அதை இதை செய்யறது கொள்றது வைக்கிறது இருக்கிறது. அரசாங்கத்தை மீறிய சில செயல்பாடுகளில் மக்கள் ஈடுபட்ட காரணத்தினால் இப்படிப்பட்ட இழப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது என்று காரணங்கள் சொல்லப்படுகிறது. கயிறு மரணம் என்பது அல்லாஹ்வுடைய நாட்டம் அது. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் கவனிக்கணும் நல்லோர்களே, அல்லாஹ் தாலா நமக்கு இளமையும் பொருளாதார வசதியும் கொடுத்திருக்கும் பொழுதே உடனே முடிவெடுத்து சென்று விட வேண்டும். அல்லாஹ் தாலா சந்தர்ப்பங்களை தருவான், நாம் அதை புரிந்து பயன்படுத்த வேண்டும். நம்மிலே நிறைய பேரு இதுல ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கிறோம். ஹஜ்ஜு செய்யறதா இருந்தாலும் சரி, தொடக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, இன்ன பிற அமல்களாக இருந்தாலும் சரி, இன்ன பிற காரியங்களாக இருந்தாலும் சரி, நேரம் இருக்கிறது காலம் இருக்கிறது, நேரம் இருக்கிறது காலம் இருக்கிறது என்று எந்த நம்பிக்கையில் இவர் இவர்கள் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கின்றனர் என்பது நமக்கு தெரியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னாங்க? ஒரு கவள உணவை எடுத்து வாயில் வைத்து விட்டு மறு கவள உணவை நான் வைப்பேன் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை என்றார்.